சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Trichy junction ரயில் நிலையத்தில் ரயில்வே பாதுகாப்பு படை மூத்த கோட்ட கமிஷனர் டாக்டர் அபிஷேக், உதவி கோட்ட கமிஷனர் பிரமோத்நாயர் தலைமையிலான போலீசார் பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்து கொண்டிருந்தனர். சென்னையிலிருந்து திருச்சி வந்த மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் இருந்து இறங்கிய இளைஞர் ஒருவர் மாஸ்க் அணிந்து சற்று வித்தியாசமாக நடந்து வந்தார். அவர் மீது சந்தேகமடைந்த ஆர்பிஎஃப் போலீசார் அவரது பையை சோதனை செய்தனர். அதில் 1 கோடியே 89 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 2 கிலோ 795.90 கிராம் தங்கம் மற்றும் 500 ரூபாய் கட்டுகளாக 15 லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அந்த இளைஞர் மதுரையைச் சேர்ந்த லட்சுமணன் என்பது விசாரணையில் தெரியவந்தது. தான் எடுத்து வந்த நகை பணத்துக்கு உரிய ஆவணங்கள் இருப்பதாக சில பேப்பர்களை காட்டினார். இதையடுத்து வணிக வரி அதிகாரிகள் ரயில் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டு ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டது. அது போலி ஆவணங்கள் என்பது தெரிந்ததால் போலீசார் லட்சுமணனை கைது செய்தனர். நகை பணம் யாருடையது, எங்கிருந்து கொண்டு வருகிறார், யாருக்கு கொண்டு செல்கிறார் என போலீசார் விசாரிக்கின்றனர்.